வணக்கம் நண்பர்களே. அதிமுகவோட பொதுச் செயலாளர் திரு edappadipalanisamy அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற தலைப்புல தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. இதுல திமுக ஆட்சியோட அவல நிலைகளையும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளையும் சேர்த்து திமுகவோட கூட்டணி கட்சிகளையும் மிக கடுமையா விமர்சிச்சுக்கிட்டு வராரு. குறிப்பா திருவாரூர் பிரச்சாரத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் மேல கடுமையான விமர்சனத்தை வச்சிருந்தாரு. அதற்கு பதிலளித்த Marksist communist கட்சியோட மாநில செயலாளர் திரு சண்முகம் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலப்போ அவங்க போட்டியிட்ட ரெண்டு தொகுதிகளோட செலவுக்கு திமுக தான் பணம் கொடுத்ததா சொல்லியிருக்காரு. அதுல இவ்வளவு பணம் வாங்கினோம்னு அவர் எந்த தொகையையும் குறிப்பிடல. ஆனா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்கள் பதினைந்து கோடி ரூபாய திமுக வங்கி கணக்கிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட வங்கி கணக்குக்கு பரிமாற்றம் செய்ததா சொல்லியிருக்காரு. கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு பேசிக்கிட்டு தேர்தல் நேரத்துல கட்சி கொடியோட சேர்த்து கொள்கைகளையும் காத்துல பறக்க விட்டுட்டு தேர்தல் செலவுக்காக கோடிகளை வாங்கினோம்னு சொல்றாங்கன்னா அந்த கட்சிகளோட கொள்கைகளை மக்கள் ஏற்கவே இல்லைன்னு தான் எடுத்துக்கணும். நன்றி.